ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை குபேர அமாவாசை அன்று தங்கம் வெள்ளி பணம் சேர இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தங்கம் வெள்ளி பணம் பொருளாதார நிலை அனைத்துமே உயரும். அப்படி ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை, அதுவும் குபேர அமாவாசை வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு இணைந்து வரக்கூடிய காரணத்தினால இந்த அமாவாசை வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய குபேர அமாவாசை. அன்றைய தினத்தில் நம்மளுக்கு ஹனுமன் ஜெயந்தியும் இணைந்து வருகிறது. நம்மளுக்கு இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள், மந்திர ஜபங்கள் இது அனைத்திற்குமே நம்மளுக்கு 2 மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை சேர்த்து உங்களுடைய பணப்பெட்டியில் நீங்க வையுங்க. தங்கம் வெள்ளி இல்லை எனக்கு நிறைய கடன் இருக்குது, அதனால நிறைய பணங்கள் செல்வம் சேரணும் அப்படின்னாலும் சரி, இந்த எளிய பரிகாரம் ஒன்று போதும், உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். நம்ம அமாவாசை அன்றும் சரி, பௌர்ணமி அன்றும் சரி, இல்லை விசேஷமான திதிகள் வருகிறது அப்படின்னாலும் சரி, அப்போ வந்து இந்த பிரபஞ்சத்திடம் சக்தி நிறைந்து இருக்கும். அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திர ஜபங்கள், பரிகாரங்கள் இது அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் சொல்றீங்க, அம்மா எங்கள் வீட்டில் வந்து தங்கம் ஒரு பொட்டு கூட கிடையாது, அதுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியலை, இல்லைன்னா நகைகள் இருந்தும் எங்களுக்கு பயனளிக்கவில்லை, எல்லாமே அடமானத்தில் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாலும் சரிங்க, இந்த எளிய பரிகாரம் நாளைக்கு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். சரிங்க, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு நீங்கள் ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்தா கூட உங்களுக்கு போதுமானது. 9 மணிக்கு மேலே நீங்கள் 10-11 மணி வரைக்கும் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
அவ்வளவு ரொம்பவுமே எளிமையானது. நம்மளுடைய பதிவை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிய வகையான பொருட்களை வைத்து தான் நம்ம பரிகாரம் செய்கிறோம். அதனால் இப்போ நம்ம இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்னா வெள்ளை நிற துணி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா மஞ்சள் தூளில் கொஞ்சம் தண்ணீர் இல்லைன்னா பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சி இந்த துணியை நல்லா நனைச்சி அதை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ அது மஞ்சள் நிற துணியாக மாறிவிடும். சரி, இப்போ அந்த துணியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே அதில் சேருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நட்சத்திர மொட்டு, அந்த நட்சத்திர சோம்புன்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த நட்சத்திர சோம்பு. அது வந்து நீங்கள் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி இதெல்லாம் சேரணும், எங்கள் வீட்டில் வந்து அது நிலைக்க மாட்டேங்குது, ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தங்க பொருள் இருந்தது அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. சும்மா அது தீர்காணியாக இருக்கலாம், இல்லை எங்களுக்கு உடஞ்சிருச்சு அந்த மூக்குத்தியாக கூட இருக்கலாம். இது மாதிரி சின்ன பொருளாக இருந்தாலும் பெருசாக நான் செயின் மோதிரம் அப்படின்னு கூட இல்லை, உங்ககிட்ட என்ன தங்க பொருள் இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. அதுவுமே எங்ககிட்ட இல்லை, வெள்ளி தான் இருக்குது அப்படின்னா வெள்ளி மோதிரம், வெள்ளி காயின் இது மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ரூபாய் நாணயம் அது வச்சுக்கோங்க. அது வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளசி இலைகள். ஏன் நாம் துளசி இலைகளை இதனுடன் சேர்க்கிறோம் அப்படின்னா, நாளைய தினம் நம்மளுக்கு ஹனுமன் ஜெயந்தி. அந்த ஹனுமன் ஜெயந்தி என்று ராமபிரானுக்கு பிடித்த துளசி தான் ஹனுமருக்கும் ரொம்ப பிடிக்கும், வெற்றிலையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த துளசி வைப்பது நம்மளுக்கு இன்னமுமே செல்வ நிலைகளை அதிகரிக்கும். நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும்போது பெருமாளை நினைக்காம இருக்க முடியாது இல்லைங்களா, பெருமாளையும் நினைத்து நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி இந்த துளசி இலைகளும் ஒரு 2 இலைகளை நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு நாளைய தினம் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய பூஜை அறையில் வச்சு தீபதூப ஆராதனை காட்டும்போது இந்த மூட்டைக்கும் காட்டுங்க. காட்டிட்டு இதை கொண்டு போய் உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சாலும் சரி, இல்லை நிலைவாசலுக்கு வெளியில நீங்கள் கட்டி விட்டாலும் சரி, இது இரண்டுமே நீங்கள் செய்யலாம். நாளைக்கு இது உங்களுக்கு எது வசதியாக இருக்குதோ அதை செஞ்சுக்கோங்க. நிலைவாசலில் கட்ட முடியும் அப்படின்னா கட்டிக்கோங்க. இல்லை பணப்பெட்டியில் எங்களால் வைக்க முடியும், நாங்கள் பணப்பெட்டியிலேயே வச்சுக்கிறோம் அப்படின்னாலும் சரி, இது இரண்டு இடத்துலையுமே வைங்க. வைக்கும்போது வச்சுட்டு நீங்கள் பணப்பெட்டியில் வச்சாலும் சரி, இல்லை வெளியில் நிலைவாசலில் கட்டிவிட்டாலும் சரி, நீங்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நிலைவாசல் பூஜை செய்கிறீங்க அப்படின்னா அதற்கும் சேர்த்து தீபதூபாராதனை காட்டுங்க.
பணப்பெட்டியில் வச்சுருக்கிறீங்கன்னா பணப்பெட்டியிலையும் எப்போதும் போல் தீபதூப ஆராதனையெல்லாம் அதற்கும் சேர்த்தே காட்டுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்கம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். எங்கள் வீட்டில் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேரும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் எங்களுக்கு நிறைய இருக்குது, அது தீர்றதுக்கு எங்களுக்கு பணம் வேணும், செல்வம் அதிகரிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்க, இந்த பொருள் இருக்கக்கூடிய இடங்களில் பணம் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய பணம் வரும், ஆனால் அது வர்றது தெரியாமல் செலவாயிரும். ஒரு 10 ரூபாய் எடுத்து வைப்பாங்க, இது சேவிங்ஸ்க்காக இருக்கட்டும் அப்படின்னு. அடுத்த நாளே அந்த 10 ரூபாய்க்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த பிரச்சனையை. அது மாதிரி வீண் விரய செலவுகளை தடுத்து நம்ம வீட்டில் பணத்தை தங்க வைக்கும் இந்த பரிகாரம். அப்படி பார்க்கும்போது பணம் தங்குது அப்படின்னாலே உங்களுக்கு அந்த நம்ம வாங்கின கடனை திருப்பி அடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்மளுக்கு உருவாக்கி தரும். அதனால கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும், தங்கம் வெள்ளி பிரச்சனையும் தீர்ந்து விடும். நம்ம வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கம் கூட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி விசேஷமாக நம்மளுக்கு சேரக்கூடிய நாட்கள்லாம் வெகு சில நாட்களே நம்மளுக்கு வரும். அந்த மாதிரி விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரத்திற்கும் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் முழு நம்பிக்கையோட இதை செய்யுங்க. அதனுடைய முழு பலனும் நீங்கள் அனுபவிப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.